Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அக்னிருத்ரன் சுவாமிகள் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில பரிகாரங்கள் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், வாழ்க நலம்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக இந்த தீராத கடன் பிரச்சனை எங்களுக்கு தீரணும், இதற்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா எங்களுக்காக சொல்லுங்க சார்.
நல்லா இருக்கேம்மா. கடன் தீர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு பரிகாரம் இருந்தாலும் ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். கடையில் போய் இடம்புரி சங்குன்னு ஒரு சங்கு இருக்குது. இப்போ எப்படி வலம்புரி சங்கு நம்ம ஃபேமஸாக பேசுகிறோம், அதே மாதிரி இடம்புரி சங்குன்னு ஒன்று இருக்கும். அதில் ஊது சங்குன்னு ஒரு சங்கு இருக்கும். அது எல்லா இடத்துலையுமே எளிமையாக கிடைக்கிறது தான். பீச்சுங்களில் பீச்செல்லாம் போனால் நிறைய கிடைக்கும். இல்லைனாலும் இப்போ நிறைய கடைகளில் வந்துடுச்சு அது. வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, இடம்புரியில் ஊது சங்கு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. அதில் ஒரு சின்ன ஓட்டை இருக்கும், ஊதுவாங்க. அதுலேயே குட்டி சங்கெல்லாம் வந்துடுது. ஒரு முந்நூறுரூவா அளவுக்கெல்லாம் இருக்குது. ஆன்லைன்லேயே கூட இப்போலாம் கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு பேர் ஊது சங்கு இல்லை இடம்புரி சங்கு. வலம்புரி இல்லை. நிறைய பேர் சங்குன்ன உடனே வலம்புரிக்கு போயிடுவாங்க. வலம்புரி கிடையாது, இடம்புரி சங்கு வாங்கிக்கணும். இடம்புரி சங்கை வாங்கி நம்ம என்ன பண்ணணும், முதல்ல அதை அந்த கோமியத்தில் ஊற வச்சுக்கணும். ஒரு நாள் பூரா அதை கோமியத்தில் ஊற வச்சுக்கணும் அந்த இடம்புரி சங்கை. அதுக்கப்புறம் எடுத்து நல்லா நல்ல தண்ணியில் அலம்பி, பன்னீரில் அலம்பி எடுத்து தொடச்சி வெயிலில் காய வைக்கணும். நல்ல வெயில், சூரியனுடைய அம்சம் அதில் முழுசாக படணும். ஒரு நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து அதிமதுரம்னு ஒரு பொருள் இருக்குது தெரியுமா? அந்த நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், அதிமதுரம்னு சொல்லுவாங்க.
நாட்டு மருந்து கடையில்.
அந்த அதிமதுரத்தை அதில் போட்டுக்கணும். சின்ன சின்னதாக. அதுக்கு அது வாங்கும் போதே குச்சி குச்சாக தான் வாங்குற மாதிரி ஒரு விரல் கணத்துக்கு தான் இருக்கும் அது. அதை வாங்கி அதை நல்லா தட்டணும். அது முழுசாக போடக்கூடாது. தட்டினா சக்கை மாதிரி பிரியும். அது இந்த இஞ்சி தட்டுற மாதிரி தட்டிக்கணும், சக்கை மாதிரி பிரியும். அதை எடுத்து அந்த சங்கோடைய அந்த வாய் இருக்கும் இல்லையா, அதில் போடணும். அடுத்தது வால் மிளகுன்னு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதுவும் அந்த வால் மிளகு கொஞ்சம், வெண்கடுகு இதுவும் நாட்டு மருந்தில் கிடைக்கிறது தான். எல்லாம் ஈஸியான ஒன்று தான் இது. இந்த மூணு பொருளையும் அதில் போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு அதில் போட்டு அதை எடுத்து ஒரு நல்ல துணியில் சுற்றணும். அந்த துணி கூட எப்படின்னா ஒரு சின்ன பட்டு துணி வேணும், அவ்வளோக்கு போக வேண்டாம். அதே நாட்டு மருந்துகளில் ஹோமப்பட்டுன்னு கேட்டால் தருவாங்க. ஐம்பது ரூபா தான் அது விலை. ஒரு பட்டு கர்ச்சீஃப் மாதிரி இருக்கும், நல்லா பட்டு துணி மாதிரி இருக்கும். அதில் நல்லா கட்டி முடிஞ்சு போட்டு அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ண வேண்டியதான். பூஜைன்னா ரொம்ப பிரமாதமாக அப்படி இப்படிலாம் எதுவும் தேவையில்லை. சராசரியாக வச்சுட்டு ஒரு பூ வச்சுக்கலாம், ஒரு ஊதுபத்தி காட்டிக்கலாம். நமக்கு வெள்ளி செவ்வாய் கும்பிடும் போது அதை கொண்டு வரலாம். அப்போ நமக்கு அந்த அந்த மொத்தம் பொருளும் சரி, அது ஒரு வஸ்து மாதிரி ஆகிடும். எல்லாமே சேர்ந்த ஒரு வஸ்து. அது வந்து கடன் நிவர்த்திக்கே வழிவகுக்கும். இது வந்து நமக்கு கடன் நிவர்த்தி ஆகும். இப்போ அதே வந்து இப்போ நம்ம வந்து கடன் வந்து நம்ம பெருங்கடனாக இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வந்து வீட்டு சம்மந்தமாக கடனாக இருக்கிறோம், இல்லை ஒரு கார் சம்மந்தமாக கடனாக இருக்கிறோம் அப்படின்னா மட்டும் கொஞ்சம் அதை மாற்றலாம். எப்படி மாற்றணும்னா, வெத்தலை இருக்கு இல்லையா, அதில் கரு வெத்தலைன்னு ஒரு வெத்தலை இருக்கும். கரு வெத்தலைன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். சமீபத்தில் அது பீடா வெத்தலைன்னு கூட சொல்கிறாங்க.
ம்.
ஆமாம், ஆக்சுவலாக அது வேறு இது வேறனாலும் நமக்கு வேறு வழி இல்லைன்னா நம்ம வந்து பீடா வெத்தலை கூட வாங்கிக்கலாம். அந்த வெத்தலையில் வந்து ஒரு மூணு வெத்தலை வச்சு அதுக்கு மேலே இந்த முடிச்ச வச்சோம்னா இந்த மாதிரி வீட்டு சம்பந்தமான கடன் அல்லது இந்த வாகனங்கள் நம்ம வாங்குறோம் இல்லையா, டியூ கட்டிக்கிட்டு வரோமே, அது சம்பந்தமான கடன் தீரணும்னா இப்படி வச்சுக்கணும்.
ம். ம்.
இல்லை இல்லை நம்ம பணமாக தான் வெளியிலேருந்து வாங்கியிருக்கிறோம், அந்த மாதிரி கடன் தீர்றதுக்கு பொதுவாகவே வச்சுக்கலாம்.
ம்.
இதில் நமக்கு எப்படி ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம் எதை குறிக்குது அப்படின்னா, இதை இந்த வெள்ளை எள்ளுன்னு ஒரு எள்ளு இருக்கும். அந்த வெள்ளை தெரியும் இல்லையா, அந்த ஆமாம், கருப்பு எள்ளு பொதுவாக தெரியும், வெள்ளை எள்ளுன்னு ஒரு எள்ளு இருக்குது.
தெரியும், தெரியும். வெள்ள கலர்.
அந்த வெள்ளை எள்ளை ஒரு கிண்ணத்தில் கொட்டி அதில் இந்த முடிச்ச வச்சோம்னா எப்பேற்பட்ட கடன்களாக இருந்தாலும், அதாவது தீர்க்க முடியாது, என்ன சொல்லும் போதே ஒரு வார்த்தை வந்தால தீர்க்க முடியாத கடன் அப்படிங்கிறது.
தீர்க்க முடியாத கடன். ஆமா.
அந்த தீர்க்க முடியாத கடனை வந்து இந்த வெள்ளை எள்ளு மேலே இந்த வஸ்து, இந்த வஸ்து நம்ம சொன்ன கலவையெல்லாம் சேர்த்து அந்த முடிச்சா வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை அது மேலே வச்சோம் அப்படின்னா தீர்க்க முடியாத கடனெல்லாம் அந்த விஷயம் தீர்த்து கொடுத்துரும்.
தீர்ந்து.
இப்போ நம்ம சொன்னதெல்லாமே பணம், அதாவது ஒரு வீடு க லோன் சம்பந்தமான கடனோ, அல்லது நமக்கு ஒரு வாகனம் சம்பந்தமான கடனோ, அல்லது தீர்க்கவே முடியாத சம்பந்தமான கடனோ, இந்த கடனெல்லாம் நான் இப்படி சொன்ன முறையில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
அந்த எல்லை வந்து எப்படின்னா கரெக்டாக வாரத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிடணும்.
ஆமா. அது நெறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. எப்ப மாத்தணும்?
அது இது அதுக்கப்புறம் அந்த சந்தேகம் தான் வரும், இதை என்ன பண்ணலான்னு.
அ.
வாரத்துக்கு ஒரு வாட்டி மாற்றணும். இந்த எல்லை என்ன பண்ணணும்னா எடுத்து எங்கேயாவது வெளியில் தூரமாக கால் மாரி படாத குப்பையில் போடக்கூடாது, கால் மாரி படாத இடத்துல ஓரமாக போட்டால் எறும்பு எறும்பு சாப்பிட்டு போயிடும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி வந்து நம்ம போட்டுன்னு வந்தோம்னா வார வாரம் இதை மாற்றணும்.
ம்.
இல்லை வெத்தலையில் வச்சு பழக்கிறோம் அப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு வாட்டி அந்த வெத்தலையை மாற்றணும்.
ம். ம்.
மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றணும்.
ம்.
இதில் இன்னொரு சூட்சமும் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சால் செய்யலாம், இல்லைனா இல்லை. பொதுவாக அந்த வெத்தலை போதும்.
ம்.
இந்த கடன் தீரணும்னு யார் பூஜை பண்ணுறாங்களோ, ஒரு ஆண் பண்ணுறாங்க அப்படின்னா பெண் வெத்தலையை வச்சுக்கணும்.
ம்.
ஒரு பெண் பண்ணுறாங்கன்னா ஆண் வெத்தலை, ஆப்போசிட் வெத்தலையே வச்சா நல்லது. பட் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆண் வெத்தலை பெண் வெத்தலை நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா.
அப்படி வச்சா நல்லது. தெரியலன்னா இப்போ பொதுவாக கருவெத்தலையை வச்சு இதை பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
இன்னொன்று, நமக்கு கடன் தீர்றது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளும் சேர்ந்து தீரணும். ஏதாவது இப்போ எல்லாருக்கும் கடன் மட்டும்தான் பிரச்சனை கிடையாது,
அதனால நெறைய டென்ஷன், பிரஷரு, அவமானம்.
நிறைய இருக்கும் பாரு.
ஆமா.
அது கடன் மீறி ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி பிரச்சனையை தீரணும் அப்படின்னா இந்த நாட்டு சக்கரைன்னு ஒன்று இப்போ சமீபத்தில் நிறைய அது ஃபேமஸ் ஆகிடுச்சு. அது ஏற்கனவே அப்போ இருந்தே இருந்தது தான்.
ஆமா.
அந்த நாட்டு சர்க்கரையை வாங்கி அதை ஒரு கிண்ணத்தில் கொட்டி அதுக்கு மேலே இந்த வஸ்து மூட்டையை வைக்கலாம்.
ம்.
வச்சோம் அப்படின்னா கடன் தீர்றதும் உண்டு, பிரச்சனைகள் தீர்றதும் உண்டு.
ம். ம்.
நமக்கு தேவையில்லாத பிரச்சனை நம்மளை நெருக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இதே வஸ்து வச்சு நமக்கு தீர்க்கலாம்.
ம். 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 இந்த நாட்டு சர்க்கரைக்கு அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு? அத வச்ச உடனே எப்படி இந்த பிரச்சனைகள் தீருது?
இல்லை சர்க்கரை நாட்டு சக்கரை, நாடு பொதுவாக சர்க்கரைங்கிறது நமக்கு வெள்ளை சர்க்கரையை குறிப்பிடுறது அதுதான்.
ம். ம். ம்.
நாட்டு சர்க்கரைங்கிறது கொஞ்சம் இந்த வெள்ளத்தை கலந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இவ்வளோதான்.
ம்.
அது கொஞ்சம் ஒரு ஃபெஷல். இதை விட தாண்டி ஆக்சுவலாக கருப்பட்டி தான் நான் சொல்லுவேன்.
ம். ம்.
கருப்பட்டியில் தான் வைக்கணும்.
ம்.
கருப்பட்டின்னு நம்ம பேசினோம்னா பத்து இது வருது, கருப்பட்டின்னா என்னதுன்னு கேட்குறாங்க.
<laughs>
அதுக்கு நாட்டு சக்கரைன்னா எல்லாருக்கும் தெரியுது. கருப்பட்டி பொடியில தான் அதை வைக்கணுங்கிறது சம்பிரதாயமான ஒரு விஷயம்.
ஆ, ஆ.
அது அது இருந்தால் கிடைக்கும்.
ம்.
அதனால நாட்டு சக்கரைன்னா எல்லாருக்கும் புரிஞ்சிரும் அப்படின்றதுனால.
ஓகே. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன? ஏன் இது வைக்கும்போது நம்ம இருக்க இருக்கக்கூடிய மத்த பிரச்சனைகளும் தீருது?
இல்லை, எப்படின்னா கடன் அப்படின்னாலுமே அது ஒரு டென்ஷன் தானே. நமக்கு எல்லாருக்கும் பதில் சொல்லணும்.
ம்.
பதில் சொல்லக்கூடிய விஷயம்லாம் கடன். அதை சரியாக தீர்க்க முடியல, இல்லை அதனால் தொந்தரவுகள்ன்றது ஒன்று. இன்னொன்று பிரச்சனை, கடன் காசுனால மட்டும் எல்லாருக்கும் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது.
ம்.
நிறைய பேருக்கு வேற வேற பிரச்சனை இருக்கும்.
ம்.
அவங்கள நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அந்த அது வந்து எவ்வளோ காரணத்தை சொல்லலாம்.
ம்.
வெறும் பணம் இல்லாமல் வேற வேலை செய்கிறதுல ஒரு நெருக்கடி இருக்கலாம்.
ம்.
பக்கத்து வீட்டால் நமக்கு ஏதோ ஒரு நெருக்கடி இருக்கலாம்.
ம்.
நம்மளோட பழகிறவங்களோட ஒரு நெருக்கடி இருக்கலாம்.
ம்.
ஏதோ ஒரு தொல்லை இருக்கலாம். அவங்களால நமக்கு தேவையில்லாத ஒரு டென்ஷன் இருக்கலாம்.
ம்.
அவங்க ஒரு பிரச்சனையில் மாட்டினா நம்மளும் சேர்ந்து மாட்டுற மாதிரி இருக்கலாம்.
ம்.
வெறும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பணம் மட்டும்தான் அப்படின்னா நான் முதல்ல சொன்னதை செய்யணும்.
ம்.
இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இதில் வச்சு செய்யணும். இது நாட்டு சர்க்கரையோ அல்லது கருப்பட்டியில் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதையும் வந்து மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கினே இருக்கணும்.
ம்.
மாற்றிக்கினே இருக்கணும். அதை எடுத்து ஒரு ஓரமாக போட்டால் எறும்பு சாப்பிட்டுடும். அந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்திட்டு வரலாம்.
ம்.
இந்த முறையில் செய்தால் நமக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும்.
ம்.
ஆனால் மன நெருக்கடி சம்பந்தமான பிரச்சனையுமே இந்த தீரும். சரி, இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம இது எவ்வளோ நாள் இந்த பூஜை செய்யலாம் அப்படின்றது, எந்த பூஜையாக இருந்தாலும் ஒரு மண்டலம்ங்கிறது ரொம்ப அவசியம்.
ஆமா.
ஒரு மண்டலம்னா நாற்பத்தி எட்டு நாள்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியம்.
நாப்பத்தி ம். ம்.
அதுக்கு மேலே நம்ம செய்துக்கிட்டே போகலாம்.
ம்.
இந்த ஒரு வஸ்து முடிச்சுன்னு சொன்னல முதல்ல எப்படி செய்யணும்னு, அந்த ஒரு வஸ்து முடிச்சை வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒம்பது மாதத்துக்கு பயன்படுத்தலாம்.
ம். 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 ஒரு தடவை முடிச்சு வச்சோம்னா ஆ.
பண்ணிட்டோம்னா ஒம்பது மாதத்துக்கு கொண்டு போகலாம். ஒம்பது மாதம் கழித்து நம்ம அதை எடுத்து எங்கேயாவது தண்ணியில் போட்டுவிட்டு வேற ஒன்று செஞ்சு வச்சுக்கணும்.
ம். ம்.
செஞ்சால் அடுத்தது இதையே கண்டினியூவாக கொண்டு போக முடியாது.
ம். ம்.
அதனால் இந்த மாதிரி பண்ணலாம்.
ம்.
இதுலேயே இன்னொன்று ஒரு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
எப்படின்னா, நமக்கு இப்போ ஒரு கடன் சம்மந்தப்பட்டவரை சந்திக்க போகிறோம். நம்ம கடன் வாங்கிட்டோம், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அவரை சந்தி போய் பேசணும் இல்லையா, நம்மளால் இப்போ கட்ட முடியலன்னு ஏதோ ஒரு பதில் கொடுக்கறதுக்கு நேரில் போகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் இந்த வஸ்து முடிச்சை எடுத்து ஒரு பையில வச்சுன்னு போகலாம்.
ம். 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 கையோட எடுத்துட்டு போய்.
கையோட கொண்டு போகலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே.
போயிட்டு பார்த்து பேசிட்டு வரலாம். வீரியம் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
இவ்வளோதான் அவங்களுடைய வீரியம். அதாவது அவங்க ஒருத்தர் ரொம்ப திட்டணும், இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்களேன்றது கடன் கொடுத்தவருக்கும் பிரச்சனையாக தானே இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி வரும்போது அதோடைய வீரியத்தை குறைக்கிறதுக்கு இது ஒரு விஷயமா இருக்கும். திரும்பியும் கொண்டாந்து வச்சுக்கணும்.
ம்.
ஆனால் இதை கொண்டு போய் கொண்டு வர்றது ஆண்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பெண்களாக இருந்தாலும் மாதவிலக்கு காலமாக இல்லாமல் இருக்கணும்.
ம்.
அது ரொம்ப முக்கியம்.
ம்.
இது தீட்டுப்படாமல் பார்த்துக்கணும்.
ஓகே.
பூஜை வாரத்தில் ரெண்டு நாள் பண்ணால் போதும், ஒன்றும் தினமும் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம். ம். ஓகே.
இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தோம்னா கடன் தீராத கடனும் சரி, நமக்கு வந்து நெருக்கடியான விஷயங்களும் சரி, எல்லாமே இது வந்து ஒரு நமக்கு ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும்.
ம். ம்.
கண்டிப்பாக ஒரு மாற்றமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா. அதே மாதிரி இந்த சாலக்கிராமம் வழிபாடு கூட வந்து கடன் அடையறதுக்கு உதவியா இருக்கும்னு சொல்றாங்க. அது உண்மைதானே சார்?
ஆமாம் ஆமாம், சாலிகிராமில் ஒரு பதினாறு ரகமான சாலிகிராம் இருக்குது.
ம்.
நம்ம அவ்வளோத்துக்கும் விவரம் சொல்ல வேணாம்.
ம்.
கோழி முட்டை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாலிகிராம் இருக்கும்.
ம்.
கோழி முட்டை நமக்கு வந்து வெள்ளை கலரில் இருக்கும், அதுலேயே கருப்பு கலரில் இருக்கும்.
ம். ம். ம்.
கொஞ்சம் சின்னதாக நாட்டுக்கோழி முட்டை மாதிரி இருக்கும், உதாரணத்துக்காக சொல்கிறோம். அது அந்த டைப் சாலிகிராம். அது வந்து இப்போ நம்ம கடையில் வாங்குறோம்னா ஒரு முந்நூறுரூவா ரேஞ்சிலேயே கிடைக்கும்.
அது ஒரு கல் வகை.
கல் வகை தான் அது. அது முழுக்க முழுக்க கல் வகை தான் அது. அதை வாங்கினாலும் கடன் நிவர்த்திக்கு ரொம்ப பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ஒரு விசேஷம் அது. ஆனால் சில பேருக்கு ஏன் அது என்னடா சாலுகிராம்னா வீட்டில் வச்சு பூஜை பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாது, வீட்டில் வைக்கக்கூடாது அது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வேற வேற சாலுகிராம் இருக்குது. ஆனால் எல்லா சாலுகிராமும் வீட்டில் வைக்கலாம். அதனால் அது வீட்டில் இருந்தால் கவுச் தான் வெஜ் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அதெல்லாம் கிடையாது. எந்த ஒன்றுத்துலேயுமே அப்படி கொடுக்கல. பூஜைன்னு செய்யும்போது நம்ம சுத்தமாக இருக்கணும். பூஜைன்னு இல்லாத நேரத்தில் உங்க அவங்கவுங்க வாழ்க்கை சௌகரியப்படி வாழ்ந்துக்கலாம். இவ்வளோதான் விஷயம். அதனால் எப்பவுமே அந்த வெஜிடேரியனுக்கும் நான் வெஜிடேரியனையும் கடவுளோட முடிச்சே போட வேணாம்னு நான் சொல்லுவேன். அதை பற்றி நம்ம பேசணும்னா பின்னாடி பேசுவோம். இதில் என்ன பண்ணணும்னா முதல்ல உப்பு தண்ணியில் அதை ஊற வைக்கணும். நம்ம வந்து ஒரு தண்ணி எடுத்து அதில் கல் உப்பை கலந்து உப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அபிஷேகம் பண்ணி பாலில் போட்டு எடுத்து தொடச்சிட்டு அதை என்ன பண்ணணும், ஒரு டம்ளர் தண்ணி, கண்ணாடி டம்ளரில் தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ளே போட்டுடணும். பொதுவாக எலுமிச்சம்பழத்தை போடுவாங்க தெரியுமா அந்த கடைங்களில் வியாபாரத்துக்கெலாம், அந்த மாதிரி இதை எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுடணும். வச்சுட்டு அதில் கொஞ்சம் சந்தனம் ஒரு பொட்டு வச்சு பூஜையை பண்ண வேண்டியதான். கடன் நிவர்த்திக்கான பூஜை ரொம்ப நல்லா வேலை செய்யும். தண்ணியை மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கினே இருக்கணும். அந்த தண்ணியை என்ன பண்ணணும்னா எடுத்து வீடெல்லாம் தெளிச்சிக்கணும். வீடெல்லாம் தெளிச்சிக்கிட்டு திரும்ப திரும்ப மாற்றிக்கினே இருக்கணும். அது அப்படி பண்ணால் கடன் நிவர்த்தி ரொம்ப பலமாக வேலை செய்யும். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அதே அதை விட இது ஒரு பர்சன்ட் அதிகம் அதுக்கு. இதுலேயே இன்னொன்று, அந்த சால்கிராம் கல்லை ரொம்ப திறமையாக உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா பாதி கல் தண்ணிலையும் பாதி கல் வெளியில் ஓப்பனில் அப்படி இருக்கணும். அப்படி வச்சு பூஜை செஞ்சால் ரொம்ப பலனை கொடுக்கும். சின்ன கண்ணாடி டம்ளர் மெல்லிசா சின்னதாக இருக்கும் அது. இந்த கல்லை இப்படி வச்சோம்னா பாதியில் நிற்கும், அது பாதி வெளியில் இருக்கும் பாதி உள்ளே இருக்கும். அதில் தண்ணி ஊற்றலாம். இல்லைன்னா சில்வர் டம்ளர், சின்ன கிண்ண மாதிரி உள்ள சில்வர் டம்ளர் இப்படி ஏதாவது செய்யலாம். இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கம்பியை கட்டி அதில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி வச்சு அப்படி வைப்பாங்க. அதெல்லாம் அவங்களுடைய திறமை. அப்படி பாதி தண்ணிலையும் பாதி வெளியிலையும் இருந்ததுன்னா அவ்வளவு வந்து விசேஷம். கடன் அடையிறதுக்கு உடனே வழிவகுக்கும் அது. அந்த மாதிரி செய்யலாம். இதுலேயே இன்னும் கூட இருக்குது. இது இந்த சாலிகிராம்னாலுமே மூணு கல் வச்சு வழிபாடு செய்தோம்னா, அதாவது மூணு கல்லை வச்சு பண்ணோம்னா கடன் அடையிறது ஒன்று அடையும். கடன் அடைக்கிறதுக்கான ஒரு ஒரு கல் வந்து வேலையை செய்யும். ஒரு கல் திரும்பவும் கடனாளி ஆக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு வேலையை செய்யும். இன்னொரு கல் ஐஸ்வர்யத்துக்கு பலத்தை கொடுக்கும். அதாவது இந்த கடன் அடையிறதுக்கு வழியை வகுத்து கொடுக்கும். அது மூணு கல் லைனாக வச்சு பண்ணலாம். மூணு கல் பண்ணும்போது நம்ம வந்து எப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு பூஜை கண்டிப்பாக பண்ணி ஆகணும். மூணு கல்லை வச்சுட்டு மூணு தூக்கிட்டையும் இப்படி தான் நம்ம வேணும். ஏன்னா சாலு கிராம பொறுத்த வரைக்கும் ஆண் தெய்வத்துடைய வழிபாடுகள் அதில் பிரதானம். பெண் தெய்வத்தை விட ஆண் தெய்வ வழிபாடுகள் பிரதானம்.
ம். ம்.
அதில் எந்த தேவதையை வேணாலும் ஆவாகனம் பண்ணலாம். ஆவாகனம்னா தெரியுமா? அதில் உட்கார வைக்கலாம்.
ம்.
அதாவது ஆவாகனம்னா நம்ம எதை நினச்சி அதில் உட்காரணுமோ அந்த தேவதை உட்காரும்.
ஆ.
அதில் நீங்கள் மனசால மந்திரம்லாம் ஒன்றும் தேவையில்லை, மந்திரமே இருக்குது, அவசியம் இல்லை. எனக்கு இந்த வழி இந்த விஷயம் கடன் அடையணும், எனக்கு ஏதாவது மீண்டும் கடன் வராமல் இருக்கிறதுக்கும் வழி செய்யணும்.
ம். ம்.
அடுத்தது நமக்கான நல்ல வரவுக்கான விஷயம். இந்த மூணு கல்லை வச்சும் வழிபாடு செஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு பூக்கள் வந்து நல்லா வாசனை திரவியமான பூக்களை பயன்படுத்தணும்.
ம்.
எது? சால்கிராம் பூஜைக்கு.
சாலக்கிராமத்துக்கு. ம்.
அது அதே நேரத்தில் வாசனை திரவியான அர்த்தரை அந்த சால்கிராம் கல்லில் ரெண்டு ரெண்டு சொட்டு விடலாம்.
ம்.
வச்சோம்னா நல்லா ஒரு அளவுக்கு வேலை செய்யும்.
நிச்சயமா. இன்னைக்கு நிகழ்ச்சியில கடன் தீர்றதுக்காக எங்களுக்கு நிறைய குறிப்புகள் கொடுத்தீங்க. எங்க நேயர்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.